எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குற வீடு சன்னியாசி கூண்டு. சன்னியாசி கூண்டு பைபாஸ்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சன்னியாசி குண்டு பைபாஸ்லேருந்து நம்ம பழைய பஸ் ஸ்டாண்டு வர வழியில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மேற்கு திசை தொள்ளாயிரம் சதுரடி லேண்டு, தொள்ளாயிரம் சதுரடியுமே பில்டிங் தான். ரெண்டு பெட்ரூமு கீழேயே அமைச்சிருக்காங்க. சில பேர் ஒரு பெட்ரூம் மேலே போடுவாங்க இல்லையா, இவங்க ரெண்டு பெட்ரூமு கீழே அமைச்சிருக்காங்க. ஒரு பெரிய போர்ட்டிகோ ஓகேங்களா. இது வந்து ஒரு அஞ்சு ஆறு டூ வீலர் நிப்பாட்டுற அளவுக்கு பெரிய போர்ட்டிகோ. இதுலேயே ஸ்டெப்பு, மாடிக்கு போகிற ஸ்டெப்பு. மாடியில் வந்து பெட்ரூமு எதுவுமே இல்லைங்க, படி ரூம் மட்டும்தான். அதே மாதிரி வெளியே வந்து காமன் டாய்லெட்டு இப்போ இல்லை, வாங்குறவங்க ரெடி பண்ணிக்கணும். பாருங்கள், அந்த படி கீழே பாருங்கள் போரு. ஓகேங்களா. ஓரளவுக்கு வள மா வாத்து பிரகாரம் தாங்க பண்ணியிருக்கு. தொள்ளாயிரம் சதுரடியில் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. பாருங்கள், அடுத்து நம்ம ஹாலுக்கு போயிடுவோம். ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூமே பார்த்திங்கன்னா பக்கம் பக்கம் அமைச்சிருக்காங்க. இன்றைக்கி சன்னியாசிகுண்டு பகுதியில் லேண்டு விற்கிற விலைக்கு இந்த ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரேட்டுக்கு பில்டிங் கிடைக்கிறது இல்லைங்க. இது ஒரு பில்டிங் தான் கிடச்சிருக்கு. நீங்கள் பாருங்கள், இதில் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ரெண்டு பெட்ரூமையும் காமிச்சிருக்கேன், ஹாலையும் காமிச்சிருக்கேன், கிச்சனையும் காமிச்சிருக்கேன். இதில் என்ன தெரியுங்களா, இதில் வந்து இருபது அடி ரோடு இருக்குங்க. இதான் பாருங்கள் அந்த ஹாலு. பொறுமையாக பாருங்கள், நானும் பொறுமையாக தான் வீடியோ எடுத்திருக்கேன். எந்த டவுட்டும் உங்களுக்கு வரக்கூடாதுங்க நான் பொறுமையாக வீடியோ எடுத்திருக்கேன். இந்த ஹாலு, ஹாலுக்கு பக்கத்தில் அப்படியே கிச்சனு. கிச்சனுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே நேராக போனீங்கன்னா ரெண்டு பெட்ரூம். பாருங்கள், பொறுமையாக தான் அந்த வீடியோ போகும். நீங்கள் நிதானமாக பாருங்கள். அதாவது வீடியோ எடுத்து கையா முய்யான்னு கத்துறதை விட நம்ம நிதானமாக சொன்னால் உங்களுக்கு புரியும் இல்லையா? அதே மாதிரி வீடியோவும் நிதானமாக ஓடணும்ல. இதாங்க கிச்சனு. இந்த புகையெல்லாம் படாத அளவுக்கு பார்த்திங்கன்னா டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. கீழே வந்து கிரைனைட் போட்டிருக்காங்க. ஹாலில் ஒரு ஜன்னலுங்க. இப்போ ரெண்டு பெட்ரூமுங்க. முன்னாடியே ஒரு பெட்ரூமு, அடுத்தது ஒரு பெட்ரூமு. சரி, ஓகே. பெட்ரூம் உங்களுக்கு வந்து வீடியோவில் நீங்கள் பார்த்துருவீங்க. Right, okay. இந்த வீட்டுக்கு நான் சொல்லிடுறேங்க, இருபது அடி ரோடு இருக்குங்க. ஆனால் மண் தடம் தாங்க. ஓகேங்களா. இப்போ வந்து இருபது அடி ரோடுக்கு வந்து மண் தடம் தான் இருக்குது. மாநகராட்சியில் ரோடு போடுறப்ப தான் இந்த வீட்டுக்கு ரோடு வந்து ரொம்ப அகலம், இரு ரோடு வந்து இருபது அடி இருக்குது. ஆனால் இப்போ போடலை.
ரோடு வந்து எல்லாம் எல்லாருமே வந்துட்டு ரோடு வந்து அகலமாக இருக்குமா, முப்பத்தி மூணு அடி முப்பத்தி மூணு அடி ரோடு கேட்குறீங்க. முப்பத்தி மூணு எல்லாம் இருபது அடி தாங்க ரோடு. நல்லா வந்து இப்போ போடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சிருச்சு, வியாபாரத்துக்கு இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணினா ரோடு போட்டுருவாங்க. அதே மாதிரி ட்ரைனேஜ் வசதி பார்த்திங்கன்னா உறிஞ்சி குழி தாங்க போட்டிருக்காங்க. தண்ணி உறிஞ்சிக்கும் இல்லையா, அந்த குழி தான் போட்டிருக்காங்க. ட்ரைனேஜ் வசதி வரத்துக்கு கொஞ்ச நாள் ஆகும். இப்போ தான் இந்த டெவலப்மெண்ட் ஏரியாவில் இந்த பில்டிங் கட்டிகிட்ருக்காங்க. அதை கூட நான் உங்களுக்கு தெளிவாக வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறதெல்லாம் உண்மையாக தான் இருக்கும். வாங்க பேசி பேசி.